கம்போடியாவின் மக்கள் தொகையில் அறுபது சதவீதத்திற்கும் மேற்பட்டோர் முப்பது வயதுக்குட்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இதற்கு காரணம் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை கம்போடியா இருபதாம் நூற்றாண்டின் மிக இருளான அத்தியாயங்களில் ஒன்றை எதிர்கொண்டது. Pol Pot தலைமையிலான கெமர் ரூஜ் அமைப்பு எதிரிகளுடன் மட்டும் போராடவில்லை, அவர்கள் தங்கள் சொந்த மக்களையே முறைப்படுத்தி கொன்றனர். இந்த தீவிர கம்யூனிஸ்ட் குழு கடந்த காலத்தை முழுமையாக அழித்து சமூகத்தை புதிதாக கட்டியெழுப்ப விரும்பியது. நகரங்களிலிருந்து லட்சக்கணக்கான மக்களை பிடுங்கி கொடூரமான உழைப்பு முகாம்களுக்கு அனுப்பியது. கண்ணாடி அணிந்தவர்களை கொன்றனர், ஏனென்றால் அவர்கள் படிக்க தெரிந்தவர்கள், அதாவது அவர்கள் அச்சுறுத்தலாக கருதப்பட்டனர். அறிஞர்கள், சிறுபான்மையினர், வெளிநாட்டு மொழிகள் பேசும் மக்கள் கூட கொல்லப்பட்டனர். பதினேழு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கம்போடியாவின் மொத்த மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட ஒரு பங்கு கொல்லப்பட்டனர். பெரும்பாலானோர் தூக்கிலிடப்பட்டு பட்டினி கிடப்பதால் அல்லது சித்திரவதைக்கு ஆளாக்கி இறந்தனர். கொலைகள் இவ்வளவு அளவுக்கு நடந்ததால் முழு தலைமுறையினரே அழிக்கப்பட்டனர். இன்றைய கம்போடியா ஏன் இளைஞர்களால் நிரம்பியுள்ளது என்றால் அதற்கு காரணம் பழைய தலைமுறையினர் பெரும்பாலானோர் உயிர் தப்பவில்லை. பினாம்பேனில் உள்ள கில்லிங் பீல்ட்ஸ் இந்த பிடிகையின் கொடூரமான நினைவு சின்னமாக நிற்கிறது. கூட்டு கல்லறைகள், மனித மண்டையோடுகளால் நிரப்பப்பட்ட நினைவு சின்னங்கள் பறிக்கப்பட்ட உயிர்களின் கதையை சொல்கின்றன. ஆசிரியர்கள், மருத்துவர்கள், கலைஞர்கள், பெற்றோர்கள், சமூகத்தை கட்டியெழுப்பும் மக்கள் அனைவரும் கொல்லப்பட்டனர். இன்றும் கம்போடியாவின் மக்கள் தொகை அமைப்பு இதன் தாக்கத்தை பிரதிபலிக்கிறது. பெரும்பாலான மக்கள் இந்த கொடூரத்திற்கு பிறகே பிறந்தவர்கள். இது ஒரு நாடு தன்னை தானே மீண்டும் கட்டி எழுப்பும் முயற்சியில் இளைஞர்களின் தோளில் சுமையேற்றப்பட்டுள்ளது. ஒரு சமூகத்தை மீண்டும் உருவாக்கும் போராட்டம் இது. இந்த துணிச்சலான நாடு அதன் வரலாற்றை உலகுக்கு சொல்லி இளம் தலைமுறையின் வலிமையை கொண்டாடுவோம். உங்களுக்கும் இந்த கதையால் உள்ளம் உலுக்கப்பட்டிருந்தால் லைக் போடுங்கள். உங்கள் ஆதரவை கருத்துக்களாக பதிவு செய்யுங்கள். மேலும் பலரும் அறிந்து நினைவில் கொள்ள இந்த வீடியோவை பகிருங்கள். ஒன்றாக சேர்ந்து அவர்களின் மரபை வாழ்வாக வைத்திருப்போம். நாங்கள் புதிய சேனல் என்பதால் உங்கள் ஒவ்வொரு லைக், ஷேர், கருத்து, சப்ஸ்கிரைப் ஆகியவை எங்களுக்கு மிகவும் முக்கியம். எங்கள் தொடர்பு விவரங்கள் விவரண பகுதியில் உள்ளன. சியம் ரீப்பில் உள்ள மிஸ்டர் பீன்ஸ் பிளேஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.